வணக்கம். வாங்க, நாளொரு மூலிகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தருமபுரி மாவட்டத்தில் வந்து நிறைய மூலிகைகளை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். அந்த மூலிகை எது எதுக்கெல்லாம் பயன்படுது, என்ன நோய்களை நாம் தீர்க்க முடியும் அப்படின்றதுக்காக தான் பெரிய விஷயங்க. வாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் இருந்தோம். ஈரோடு மாவட்டத்திலேருந்து பல லட்சக்கணக்கான மூலிகைகளெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். நிறைய நோய்களுக்கு உண்டானதெல்லாம் நம்ம APK விளாக்ஸில் கொடுத்தோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்துக்கு நான் வந்து சொந்த ஊருக்கே வந்துட்டுங்க. நிறைய வந்து இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டு மூலிகைகள் நிறைய இருக்குது. இதோடைய மருத்துவ பயன்கள்லாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னைக்காக வந்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பல மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்கக்கூடிய மூலிகைகளை பார்க்கறதுக்காக இங்க வந்துட்டு இருக்கிறோம். இருக்கக்கூடிய லொக்கேஷனை பாருங்க, எந்த உடைய நாய்ஸ் இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் சுகாதாரமான இடத்துல இந்த மாதிரி இடத்துல தான் நிறைய மூலிகைகளாக இருக்குங்க. பல இடத்துல பார்த்தீங்கன்னா மூலிகை கிடைக்கல, நிறைய பேர் மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இனிமேட்டு பார்த்தீங்கன்னா நான் ஃபீல்டு நிறைய காட்டுறேன், மூலிகைகளை எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அந்த மூலிகைகளை நீங்கள் பக்கமாக இருந்தால் எடுத்து நீங்கள் பயன்பெறலாம். வாங்க, ஒவ்வொரு மூலிகைகளும் அதோடைய மருத்துவ குணங்களும் என்னன்றதை சந்திப்போம். வாங்க, இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம லொக்கேஷனில் பாருங்க எப்படி இருக்குது. நம்ம வந்து எங்களுடைய அன்னார் வீட்டு சைடு வந்துட்டு இருக்கிறோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது நூலவள்ளி ரோடுன்னு சொல்லுவோம். அன்சாகரன் டு நூலவள்ளி ரோட்லேருந்து இந்த சைடில் இருக்குங்க. இப்படி தாங்க பிளேஸ்லாம் இருக்குங்க. இப்போ நாம் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா துத்தின்னு சொல்கிறோம். இந்த துத்தியுடைய மருத்துவ குணங்கள் என்னன்றது நாம் தனிப்பட்ட வீடியோ ஒவ்வொரு வீடியோ கொடுத்துருக்குறேன். பார்க்காத இருக்கிறவங்க புது சப்ஸ்கிரைபருங்க வந்து இந்த வீடியோ பார்த்து உள்ளுக்குள்ளார எடுத்துக்கணும். நாம் வந்து ஒரிஜினல் துத்தி எப்படி இருக்கும், துத்தியை பொறுத்த அளவுக்கு வந்து இலை வந்து ரொம்ப மென்மையாக பட்டு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. மஞ்சள் பூ சின்ன பூவாக பூக்கும், காய் வந்து சீப்பு மாதிரி இருக்கும். இது தனி வீடியோவில் நான் தனியாக கொடுத்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இளம் செடியை நாம் பார்க்குறோம். இது பூவை பார்க்க முடியாது, காயை பார்க்க முடியாது, செடியை மட்டும் பார்க்க முடியும். சரிங்களா? துத்தின்றது பார்த்தீங்கன்னா இதுதாங்க துத்தின்றது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாரு. இள செடிகள்லாம் எங்கே இருக்கும், எப்படி இருக்கும் என்னன்றது பார்த்தீங்கன்னா துத்தி பார்த்தீங்கன்னா இந்த பற்றி வெள்ளையாக இருக்கும், இந்த பற்றி பசுமையாக இருக்கும். இது வந்து பட்டு போடுறது, இதுதான் துத்தின்னு சொல்லுவோம். துத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தலை வந்து தண்ணி வளர்ச்சி அதிகமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இதாங்க துத்தின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா உடலுடைய உஷ்ணத்தை குறைக்கும், பைல்ஸை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த துத்திக்கு உண்டுங்க. எப்பேற்பட்ட பைல்ஸாக இருந்தாலும் உள் மூலமாக இருந்தாலும் சரி வெளி மூலமாக இருந்தாலும் இதை வந்து நம்ம வந்து சரி பண்ணிடலாங்க. இப்போ இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இலைகளை நாம் சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நாம் இதை எடுத்து நம்ம சாப்பிட்டு காட்டுறோங்க. டெய்லி இதை வந்து பச்சையாகவே நீங்கள் வந்து அரைச்சி அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு 10-15 நாளையில் இந்த மூலத்துடைய ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி இதை வந்து பொரியலாக பண்ணியும் சாப்பிட்லாங்க, சட்னியாக பண்ணியும் சாப்பிடலாம், இதை ஜூஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். சாப்பிட்றோம் பாருங்க. இதுதான் துத்திங்க. துத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. சாலை ஓரங்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்குங்க. இந்த துத்தியை பொறுத்த அளவுக்கு சாலை ஓரங்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். செடியுடைய வளர்ச்சி பார்த்துங்க. துத்தியுடைய இலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க.
பின் சைடு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூ பெரிய பூவாக இருக்கும், அது துத்தி அல்ல. இது மஞ்சள் பூ பார்த்தீங்கன்னா ஒரு 50 காசு அளவுக்கு தான் பூ இருக்கும். துத்தியுடைய இலைகள் இந்த மாதிரி இருக்கும். பூக்களுடைய வடிவ அமைப்பு உங்களுக்கு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாய் உருவின்னு சொல்லுவோம். இந்த நாய் உருடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எவர் வீக்கம், எவரில் வந்து புண்ணு, எவரில் வந்து ரத்தம் வடிதல், பல் கூச்சம், பல் ஆட்டம், இதுக்கெல்லாம் வந்து சிறப்பான மருந்து நாய் உருவின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதுதான் நாயுருவின்னு சொல்லுவோம். இதோடைய செடியுடைய அமைப்பெல்லாம் பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் வந்து தேட வேணும்னு அவசியம் கிடையாது. இதுதாங்க நாய் உருவின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா செந்நாய் உருவின்னு சொல்லுவோம். இது நாட்டு நாய் உருவின்னு சொல்லுவோம். இது செந்நாயின்றது வந்து சிகப்பு கலரில் தண்டு இருக்கும். அதே மாதிரி கொடி மாதிரி படரும் செந்நாய் உருவின்றது. இது வந்து குத்தாக இருக்கும், ஒரு 2 அடி 3 அடி இப்படி தான் இருக்கும். இந்த தலையை டெய்லி மென்று சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் இருந்து ரிலீவ் ஆகும். பல் ஆட்டத்திரு, பல் கூச்சம், எவரு வீக்கம், பல் சம்பந்தப்பட்டதுக்கு இது அனைத்திற்கும் சொத்த பல்ல குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி கோழைகள் மூச்சு விட முடியல, வீசிங் ப்ராப்ளம்லாம் இந்த தலையை மென்று சாப்பிட்டீங்கன்னா கோழைகள்லாம் வெளியில் வந்துடும். பல் விளக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேர் கட்டைகளை எடுத்துக்கணும். இந்த வேர் கட்டைகளை கட் பண்ணிட்டு டெய்லி இதில் பல் விளக்குனீங்கன்னா பல் தும்ப மலர் போல இருக்கும், பல் நல்லா இருக்கும், பல் கூச்சத்திலிருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். இதுதான் வந்து அருமையான ஒரு விஷயம். இது நாயுருவின்றது ஒரு சிறப்பான மருந்து. இந்த கணபதி ஓமம், இந்த ஓமத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாய் உருவியை வந்து இந்த இலைகள்லாம் பயன்படுத்துவாங்க. இதுக்கு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த உள்ள விஷயம் இந்த நாய் உருவியை பயன்படுத்தி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பல மூலிகைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொன்னவரைன்னு சொல்லுவோம். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஃபீல்டு ஒரே ஃபீல்டு தான். இந்த மாதிரி கரை ஓரங்கள், ஓடை ஓரங்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் இருக்கும். இந்த பொன்னவரையை பொறுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும், கை கால் வீக்கம், கை கால் உடைஞ்சிருந்தாலும் சரி இதை கட்டு போடுறதுக்கு பயன்படும். ரத்த கட்டை வந்து ரத்தத்தை வந்து கரைச்சி வெளியில் எடுக்கக்கூடிய வீக்கங்களுக்கு, இது மூட்டு வலிகளுக்கு இதை அரைச்சி பத்து போட்டோம்னா இதெல்லாம் எப்படி போடணும் என்னன்றதை நம்ம வீடியோவில் தனியாகவே கொடுத்துருக்குறேங்க. நீ எதையும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உள்ளார போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கிறவங்க, வயிறு வந்து பெருசாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாங்க, உள்ளுக்குள்ளார எடுத்துக்கலாம். மலை இலக்கி போகிறதுக்கும் இதை வந்து அரைச்சி ஒரு சின்ன சின்ன உருண்டையை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கால் வீக்கம் அப்படின்னாலும் சரி இதை அரைச்சி பத்து போட்டிங்கன்னா கால் வீக்கத்திலிருந்து ரிலீவ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் மாதிரி சின்னதாக இருக்கும். பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பொன்னவரை காயுடைய நிலவரம் எப்படின்னு பாருங்கள். செடி இப்படி தான் இருக்குங்க. நான் உங்களுக்கு வந்து ஃபீல்டில் எல்லா இடத்துலையும் காட்டுறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து பொன்னவரைங்க. உடலுடைய வெயிட்டை சீக்கிரமாக நம்ம குறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டக்க அளவுக்கு இதை அரைச்சி உள் மருந்து எடுத்துக்கலாங்க. வெளி மருந்தாக கால் வீக்கம், மூட்டு வீக்கத்துக்கு வந்து வெளி மருந்தாக இதை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு அற்புதமான ஆற்றல், எந்த உடைய சைடு எஃபெக்ட் ஆகாது. இது வந்து பேர் வந்து பொன்னவரை. இது கடையில் கேட்டிங்கனாலே பொன்னவரை லேயும் கிடைக்கும், பொன்னவரையுடைய மாத்திரை கிடைக்கும், பொன்னவருடைய பவுடர்லாம் கிடைக்கும், கடையில் கிடைக்கும். இருந்தாலும் நேச்சுரல் பிளான்ட்டு இந்த மாதிரி பார்த்துக்கணும், சரிங்களா? அடுத்தது நம்ம பார்ப்போங்க. எழுத்தாணி பூடும்போம். இது மாதிரி ஓடை சைடு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறையா இருக்கும். இந்த எழுத்தாணி பூடையுடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா சொறி சிரங்கு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது இந்த எழுத்தாணி பூடு அரைச்சி தடவி தேய்ச்சி குளிச்சிங்கன்னா ஒரு 5-6 நாள் இந்த அரிப்புகள்லேருந்து ரிலீவ் ஆகும். இந்த எழுத்தாணி பூடியுடைய வடிவு எப்படி பார்த்தீங்கன்னா நாய் உருவி மாதிரி வரும். ஆனால் இதில் வந்து முள் வராது. இது இந்த நாய் உருவி மாதிரி தான் இது வரும். ஆனால் முள் வந்து அதிகமாக இருக்காது. இதாங்க எழுத்தாணி பூடுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகள் நம்ம வந்து டெய்லியும் வாக்கிங் வாங்க நிறைய பார்ப்போம். ஆய மரம்னு சொல்லுவோம். இந்த தலை ஆய மரம்னா எப்படி பெரிய மரத்தையும் காட்டுறேன். இதே இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஆயத்தலை, சரிங்களா? ஆய மரம் ஆயத்தலைன்றதை எப்படி மட்டும் இந்த வீடியோவில் வந்து நான் கொடுக்கக்கூடிய மூலிகைலாம் வந்து ஞாபகத்தில் வச்சுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த ஆயத்தலையை எடுத்து சிறிது அளவுக்கு ஒரு சுண்ணாம்பு, கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை, இது ரெண்டும் நல்லா அரைச்சி எப்பேற்பட்ட கொப்பளம் இருந்தாலும் சரி, வெக்க இருந்தாலும் சரி, கட்டி இருந்தாலும் சரி, புருடு இருந்தாலும் சரி, இதை 10 போட்டிங்கன்னா 4 நாளைக்கு தொடர்ந்து 10 போட்டிங்கன்னா 5ஆம் நாள் இருந்து உடஞ்சி ரிலீவ் ஆகும். ஆயத்தலையுடைய தன்மை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதான் வந்து ஆயத்தலை. தலை பார்த்தீங்கன்னா மோச மோசம்னு இருக்குங்க. இது கொஞ்சம் ஒரு பேட் ஸ்மெல் அடிக்குங்க. இது ரெண்டே 10 போடணுங்க. சுண்ணாம்பு, சர்க்கரை, ஆயத்தலை இதை நல்லா அரைச்சி பெரிய கட்டியாக இருந்தாலும் சரி, குப்பளமாக இருந்தாலும் சரி, உடையாத வெக்கைகளாக இருந்தாலும் சரி, சூட்டு குப்பளமாக இருந்தாலும் சரி, உடனே உடைஞ்சு அதோடைய முளைப்புகள் வெளியில் வந்துடும். இதாங்க ஆயத்தலையுடைய தன்மையை. இந்த ஆயத்தலை ஒரு சிறப்பான ஒரு மருந்துங்க. எந்த உடைய சைடு எஃபெக்ட் வராது, உடலுக்கு தோலுக்கு எதுக்கும் பாதிக்காதுங்க. ஆய மரம்னா என்ன, ஆயத்தலை என்ன, இதை மருத்துவம் என்ன நம்ம பார்த்துக்கிறோம், சரிங்களா? இதை வந்து கிராமப்புறத்தில் வந்து பாலத்தலைன்னு சொல்லுவோம், வெப்பாலைன்னு சொல்லுவோம். இந்த வெப்பாலையுடைய பயன் பார்த்தீங்கன்னா மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு வந்து வெப்பாலை. இந்த வெப்பாலை பார்த்தீங்கன்னா ஆயில் நம்ம எப்படி தயார் பண்ணணும், இந்த ஆயில் தயார் பண்ணி தான் இந்த வெப்பாலையை பயன்படுத்தணும். எப்பேற்பட்ட மூட்டு வலி, கை கால் வலி எதாக இருந்தாலும் வந்து இது சரி பண்ணணும். இதை வந்து நம்ம ஆயில் தயார் பண்ணப்படுறது நல்லா வந்து செக்கில் இடித்து நல்லெண்ணெய் வந்து நல்லா கொதிக்க வச்சு இதுக்குள்ளார போட்டு வேவிச்சு இந்த எண்ணெய் இருத்து வச்சுக்கிட்டது தான் வெப்பாலை தைலம்ன்றது இதுதாங்க. ஒரிஜினல் நீங்கள் தயார் பண்ணணும்னா இந்த மாதிரி வெப்பாலையை பறிச்சுட்டு போய் நல்லா இடித்து நல்லெண்ணெய் காய வச்சு இதுக்குள்ளார போட்டு வேவிச்சு அந்த எண்ணெய் எடுத்து வச்சுட்டு மூட்டு சம்மந்தப்பட்ட மூட்டு வலி சம்மந்தப்பட்டது இதை பயன்படுத்தணும். இது பேர் தாங்க வெப்பாலை. வெப்பாலையுடைய பயன்களும் இதை பாருங்கள், செடியுடைய அமைப்புகள் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பால் தன்மை உடையது, சரிங்களா? இது வந்து ரொம்ப உடல் உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து வெப்பாலை. இப்போ இதை பார்த்தீங்கன்னா பழம் பழுக்கு போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சரி, வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, மாம்பழமாக இருந்தாலும் சரி, இந்த தலையில பறித்து போட்டு பழத்து பழம் 3 நாள் மூடி வச்சுட்டு எடுத்துட்டீங்கன்னா பழம் பழுத்துரும். இது வந்து அதிக உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வெப்பாலை, சரிங்களா? அமைப்பை பார்த்துங்க, செடி எப்படி இருக்குது என்னன்றத அமைப்பை பார்த்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இடத்த மருந்தை இதை மருத்துவத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். துத்தி நம்ம வந்து நாம் காயெல்லாம் இல்லாமல் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காயோட இருக்குங்க துத்தி. நாம் வீட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து துத்தி கீரை வந்து பொரியல் பண்ணுறதுக்காக நாம் எடுத்துக்கிறோம். இதோடைய காயுடைய அமைப்பு எப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. துத்தினா எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், சீப்பு மாதிரி வரும். பூ வந்து மஞ்சள் பூவாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த மாதிரி தேவைன்னா வந்து எடுத்துகிட்டு வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முடக்க அற்றான் நாம சொல்லுவோம். முடக்க அற்றான் அப்படின்னா அது எப்படி இருக்குது, நம்ம அந்த இலைகளை எப்படி பார்க்கணும் என்னன்றதையும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, ஒரே இடத்துல எவ்வளோ மூலிகை வருது பாருங்க. முடக்கற்றான், சரிங்களா? இதாங்க விஷயம். முடக்கற்றான்றது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதோடைய காய் அமைப்பு எல்லாம் பாருங்க. இதுதான் முடக்கற்றான். இந்த முடக்கற்றான் வந்து சூப் பண்ணி சாப்பிடும்போது மூட்டு வலிகள் சம்மந்தப்பட்டதுக்கு ரிலீவ் ஆகுதுங்க. அதே முடக்கற்றான் வந்து சட்னியாக பயன்படுத்திக்கலாம். முடக்கற்றான் ஆயில் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆயிலெல்லாம் நம்ம எப்படி முடக்கற்றான் ஆயில் எப்படி பயன்படுத்தலாம், இந்த மூட்டு வலியை நம்ம எப்படி குணப்படுத்தலாம்னு தனி வீடியோ கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு வந்த இடத்துல இருக்கிறதுக்கு நமக்கு வந்து இவ்வளோ மூலிகைலாம் வெளியில் கிடைக்குதுங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்தீங்கன்னா பல மூலிகைகள் இருக்குன்னு நோட் பண்ணி வச்சுங்க. வேணுன்னும் போது நம்ம வந்து பறிச்சுட்டு போயிடலாம். லோக்கலாக இருக்கிறவங்க பக்கமாக இருக்கிறவங்களாம் வந்து பறிச்சுங்க. இது வந்து முடக்கற்றான். இதே நம்ம வந்து வேராட அப்படியே கட் பண்ணி போட்டு நல்லா வேவிச்சு சாறு எடுத்து உள்ள மருந்து எடுத்துக்கிட்டோம்னா மலச்சிக்கலையும் இலக்குங்க, மூச்சு திணந்து ரிலீவ் ஆகும், மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகும். சரிங்களா? இது பேர் முடக்கற்றான். இதை வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து சட்னி செஞ்சு எடுத்துக்கலாம், சூப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமணக்குன்னு சொல்லுவோம். இந்த ஆமணக்குடைய விஷயம் பார்த்தீங்கன்னா வாய்ப்புண், குடல் புண், எப்பேற்பட்ட அல்சராக இருந்தாலும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இது கொண்டு. இதோடைய காய்கள் எப்படி இருக்குது, இலைகள் எப்படி இருக்குது, செடிகள் எப்படி இருக்குன்னு நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த மாதிரி பல மூலிகளை சந்தித்து பல நோய்களை குணப்படுத்துறதுக்கு அற்புதமான ஒரு ஆற்றல், பணம் இல்லாமல் சுகாதார முறையில் நம்ம நோய்களை வந்து சரிப்படுத்த முடியும். ஆமணக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஆமணக்குடைய காய்கள் எப்படி இது, இது பேர் காட்டு ஆமணக்கு. சரிங்களா? இது காட்டு ஆமணக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. காய் எப்படி வருதுன்னு பார்த்துங்க. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணுன்றதை அடுத்த செடியில் நம்ம சந்திக்கலாம். பக்கத்தில் இருக்கிற காயில் எடுத்துக்க சாமி. துளசி வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குங்க. துளசி அன்றாட அது அற்புதமான ஒரு மூலிகைங்க. துளசியை பொறுத்தளவுக்கு நிறைய துளசிகள்லாம் இங்கே இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து துளசிலாம் தெரிஞ்ச விஷயம். நிறைய துளசிகள்லாம் நிறைய இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நிறைய கொடுங்க. அதே மாதிரி சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு கொடுங்க. துளசியை பொறுத்த அளவுக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்குனாச்சும் போட்டு சுடுதண்ணியில் நல்லா வேவிச்சு இந்த வந்து தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆஸ்மா பிரச்சனையிலேருந்து, கோழை சம்மந்தப்பட்டதுலேருந்து, இரும்பல் சம்மந்தப்பட்டதுலேருந்து ரிலீவ் ஆகும் துளசியை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? இப்போ வந்து நாம் துளசி நிறையா இருக்குது, நாம் வந்து இந்த மாதிரி பறிச்சுக்கலாங்க. வேணுமோ இந்த செடியெல்லாம் பிடிங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து இவ்வளோ துளசி நிறைய கிடச்சிருக்குங்க. நம்ம இதை வந்து வீட்டுக்கு எடுத்துக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலாநெல்லி, மேலாநெல்லின்னு சொல்லுவாங்க. மேலாநெல்லினா என்ன, அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வரப்போரங்கள்லாம் நிறைய இருக்கும். எப்பேற்பட்ட கல்களாக இருந்தாலும் கரைக்கக்கூடிய ஆற்றல் வந்து மேலாநெல்லிக்கு உண்டு.
இதை வந்து இதுதான் ஒரிஜினல் கீழாநெல்லின்னு சொல்லுவோம். ஆனால் இருந்தாலும் இது மேலாநெல்லின்னு சொல்லுவோம். ஒரு இலைக்கு ஒரு காய் காய்க்கும். சரிங்களா? பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதை அரைச்சி வந்து டெய்லி வந்து பாலில் சாப்பிட்டீங்கன்னா ஒரு 6 நாளைக்கு 7 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா நம்ம கல் வந்து கரைஞ்சி வெளியில் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் வந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிபி சுகரை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மேலாநெல்லி கொண்டு தெளிவாக பார்த்துங்க. இது வேற அரைச்சி பாலில் எடுத்துக்கலாம், மோரில் எடுத்துக்கலாம், இது ரெண்டில் எடுத்துக்கலாம். ஆனால் உணவுக்கு முன்னே தாங்க இதை எடுக்கணும். பார்த்துங்க, இதுதான் மேலாநெல்லின்னு சொல்லுவோம். கீழாநெல்லின்றது உங்களுக்கு தெரியும். அதைத்தான் நம்ம கீழாநெல்லி கீழா அதுதான் இது. இதான் ஒரிஜினல் வந்து கீழாநெல்லி மேலாநெல்லின்றது இதுதான். சரிங்களா? பார்த்துங்க அப்படின்னு கொஞ்சம் இது துவர்ப்பாகவும் லேசாக கசப்பாகவும் இருக்கும். எந்த சைடு எஃபெக்ட் வராது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை சாப்பிட்டா எதுனா ஆயிருமா சார், கண்ட பூட காட்டிகிட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு மென்று சாப்பிட்டு காட்டுறேன். எந்த சைடு எஃபெக்ட்டும் அடிக்காது. தயவுசெய்து இதை எடுங்க. கல் சீக்கிரமாக கரைக்கும். இந்த கல்லை கரைக்கிறதுக்கு நம்ம சொல்லியிருக்கிறேன், ஆனை நெறிஞ்சி சொல்லியிருக்கிறேன், ரணக்கல்லி சொல்லியிருக்கிறேன், மேலாநெல்லி சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி பல வகையான இருக்குது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை பயன்படுத்துங்க. சரிங்களா? பார்த்துங்க எப்படின்ட்டு பார்த்துங்க. பாருங்கள், அவ்வளோதான். மென் முழுங்கிடுச்சு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது சந்திக்கலாங்க. இந்த ஆமணக்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாங்க, ஒரு குச்சி மாதிரி நீங்கள் உடச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக இப்படி உடச்சிட்டிங்கன்னா சைடில் அப்படியே இந்த பால் வரும். இந்த ஆமணக்கில் சைடில் வந்து நீர் மாதிரி வரும். இந்த நீரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வாய் புண்ணுக்கு, நாக்கு இதுக்கு நல்லா பல்லு விளக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே நுர வர மாதிரி இருக்கும். புண்கள் பார்த்தீங்கன்னா 2-3 நாள்லேயே ஆறிடும். இந்த மாதிரி உடச்சிக்கலாம். உடச்சி லேசாக இப்படி தேய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா பல் எவரிலேருந்து ரத்த கசிவு ஃப்ரீயாகும். அதே மாதிரி பல்லு ஆடுறதுக்கு தெளிவாயிரும். புண்கள் அனைத்தும் குணமாகும். வாய்ப்புண், குடல் புண் அனைத்தும் நிவாரணம் பண்ணுறதுக்கு ஆமணக்கு. இது பேர் காட்டு ஆமணக்குங்க. சரிங்களா? இதிலே வந்து 3-4 வகை உண்டு. இது வந்து செங்கலராக இருக்கும், அடுத்தது வந்து பசுமை கலராக இருக்கும், அடுத்தது ஆமணக்குன்றது நாம் வந்து பயன்படுத்தக்கூடிய கொட்டமுத்துன்னு சொல்கிறது இருக்கும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. காட்டு ஆமணக்கில் நிறைய விஷயம் இருக்கும். அதே நாம் வளர்த்தக்கூடிய ஆமணக்கில் 2-3 வகை இருக்குது. சரிங்களா? அதை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு ஆமணக்குடைய பயன்கள் என்ன, என்னென்ன ஆமணக்கு, இது என்ன பயன்பாட்டுக்கு வருதுன்னு கண்டிப்பாக கொடுத்துருக்கிற பார்த்துங்க. இது நம்ம கிராமப்புறத்தில் வெளி தோற்றத்தில் என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பல மூலிகைகளும் பல மருத்துவங்களும் இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அன்றாடம் நம்ம வெளிப்புறத்தில் போயிட்டு என்னென்ன மூலிகைகளாக இருக்குது, எங்கெங்கே மூலிகை இருக்குது, இதை மக்களுக்காக இந்த மூலிகை எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த மூலிகை வச்சு என்னென்ன நாம் நோய்களை குணப்படுத்தணுன்றதை இந்த மாதிரி நிறைய வீடுகளை சந்தித்து பல இடத்த சந்திப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மூலிகைகளை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க.